வணக்கம். ectra TV வழங்கும் அந்த வகையில் இப்போ நம்ம வரைபடம் மூலமாக எப்படி நம்ம நிஃப்டியினுடைய செயல்பாடுகளை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது நிஃப்டியினுடைய வரைபடம். இந்த நிஃப்டியுடைய வரைபடத்தில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு குறுகிய ஒரு எல்லைகள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது மேலே பார்த்தீங்கன்னா இந்த 9000 தொட்ட பிறகு கீழே இறங்கி 8600 இந்த மாதிரி ஒரு 300 புள்ளி, இங்கேருந்து ஒரு 600 புள்ளிகள் இடையே பெரிய ஒரு கேப்பாக இருந்தாலும் கூட அடுத்து படிப்படியாக அந்த கேப் குறைஞ்சி எந்த எல்லையை நோக்கி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் மேலே 8860ன்ற எல்லையும் இந்த எல்லை இப்போது முக்கியமான தடைநிலையாக மாறிக்கொண்டிருக்கிறது. 8850லேருந்து 60 futures இல் பேசிட்டு இருக்கிறோம். இது வந்து இப்போது தடைநிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி கீழே support லெவல் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த 8730 அப்படின்ற எல்லைகளை கூட சொல்லலாம். அப்போ இப்போதைக்கு நம்ம அப்படின்னு பார்க்கும்போது இதனுடைய நகர்வு அப்படின்றது ஒரு தலைகீழான ஹெட் அண்ட் ஷோல்டர் மாதிரியான கூட அமைப்பை தோற்றுவித்துக் கொண்டிருப்பதாக பார்க்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது இடது பக்கம் இருக்கக்கூடியது, அப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வலது பக்கம் ஒரு ஷோல்டர், இது மாதிரி இப்போதைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒருவேளை இது இன்னும் மேலே ஏறி 8840 50 தாண்டும் போது வலிமையான ஏற்றத்துக்கு கூட வழிவகுக்கலாம். ஆனால் அது வந்து 8850யோ 60யோ தாண்டும் போது மட்டுமே நம்ம அந்த கணக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கீழே இந்த 8730 720 இந்த எல்லைகள் என்பது உடனடியான ஆதரவு நிலையாக பார்க்கிறோம். இது உடைக்கப்படும் போது நல்ல இறக்கங்கள் வருவதற்கான வாய்ப்பும் உண்டு. ஏன்னா இப்போ பேட்டர்ன் ஃபெயில் ஆயிடுச்சு, இன்னும் அதுக்கப்புறம் அதனுடைய பேட்டர்ன் முழுமையடையலை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆக குறுகிய காலத்தில் அப்படின்னு பார்க்கும்போது உடனடியான ஒரு support லெவல் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இங்கே 8750 அப்படின்றதும் ஒரு குறுகிய கால ஒரு சப்போர்ட்டாக எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி அந்த எல்லை தான் முக்கியமான சப்போர்ட்டாகும், இப்போதும் அந்த எல்லை தான் முக்கியமான சப்போர்ட்டாகவும் இருக்கிறது. ஆகவே தற்போது உள்ள ஒரு சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8750 மேலே 8820 அப்படின்ற ரெண்டு எல்லைகளின் அடிப்படையில் வியாபாரத்தை நாம் திட்டமிடலாம். அந்த வகையில் பார்க்கும்போது 8750 8820 அப்படின்ற ரெண்டு எல்லை கூட நான் இங்கே மார்க் பண்ணிடுறேன். 8750 என்பது கீழே இருக்கக்கூடிய முக்கியமான எல்லையாகவும், மேலே அப்படின்னு பார்க்கும்போது நம்ம 8820 அப்படின்ற ஒரு எல்லையை நம்ம செயல்பாட்டுக்கு எடுத்துக்கணும், நம்ம வியாபாரம் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறோம். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் போடுங்க. நன்றி.